الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال النبي صلى الله عليه وسلم إنما بعثت معلما أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சிறப்பான இம்முப்பெரும் விழாவினுடைய தகுதிமிக்க தலைவர், கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கு முறைத்தான அல் ஹசனி வல் ஹுசைனி அல் ஹாஷிமி ஹசரத் நாயகம் அவர்களுக்கும் அவர்களோடு உடன் வந்திருக்கிற அகலபைத்துகளுக்கும் கண்ணியத்திற்குரிய ஹலீஃபாக்களுக்கும் முஹிம்பீன்கள் ஆஷிக்கீன்களுக்கும் எனக்கு முன்னால் அழகான உரை நிகழ்த்தி சென்றிருக்கிற கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கு முறித்தான அபுத்தலாயில் டாக்டர் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்களுக்கும், நாங்கள் அழைத்த போதெல்லாம் வர என்னால் முடியவில்லை என்று சொல்லி நான் ரொம்ப காலத்திற்கு பிறகு இன்றைக்குத்தான் அவர்களின் பேச்சை கேட்கிறேன். ஐயம்பேட்டையை சார்ந்த கண்ணியத்திற்குரிய பி எம் ஜியாவுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும், பட்டம் பெற இருக்கிற ஹாஃபில்கள் ஆலிம்கள் அத்துணை பேர்களுக்கும், வருகை தந்திருக்கிற ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
முப்பெரும் விழாவிலே மூன்று கல்வி இங்கு கொடுக்கப்படுகிறது. ஒரு பக்கம் உலக கல்வி, மறுபக்கம் மார்க்க கல்வி, மூன்றாவதாக தரீக்கத்தின் ஞானம். மூன்றுமே சேர்த்து கொடுக்கப்படுகிற இந்த கல்லூரியிலிருந்து வெளியாகக்கூடிய ஹாஃபில்கள், ஆலிம்கள், இவர்கள் உருவாக வேண்டுமானால் நான்கு சக்திகள் தேவை. அப்பொழுதுதான் இவர்களால் உருவாக முடியும். ஒன்று, இவர்களை பெற்ற பெற்றோர்கள், இவர்களை வார்த்தெடுத்து உருவாக்கிய ஆசிரியர்கள், இவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற உபகாரிகள், உருவாக வேண்டும் என்ற உள்ளார்வத்தோடு பாடுபட்டுக் கொண்டிருக்கிற இந்த மாணவர்கள். இந்த நான்கு பேர்களுக்கும் சில செய்திகளை சொல்லியாக வேண்டும். எங்கிருந்து துவங்குவது என்பதில் குழப்பம் இருந்தது. கண்ணியத்திற்குரிய அபுத்தலாயில் ஹசரத் அவர்கள் நிறைய உதாரணங்களை காட்டினார்கள். அதனால் ஆசிரியரிலிருந்து துவங்குவதே விரும்பத்தக்கது என்ற காரணத்தினால், ஆசிரியர்கள் யார்? ஆசிரியர் என்றால் அவர்கள் எப்படி உருவாக்குகிறார்கள்? உலகத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் வேறு. இங்கு இந்த ஆசிரியர்களை பற்றி நிறைய தகவல்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். காரணம், இங்கே கவிஞர் இருக்கிறார் ஹலீஃபா. என்ன அழகான உதாரணங்களை தன்னுடைய பாடல் வரிகளில் தமிழகத்தில் நிறைய ஆலிம்கள் எழுதுகிறார்கள். ஆனால் அவருக்கு நிகராக எழுதுகிற ஆற்றல் ஒரு அலாதியான ஆற்றல். அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. அன்பிற்குரியவர்களே, ஆசிரியர் யார் தெரியுமா? வகுப்பறையில் முழு உலகத்தினுடைய மார்க்கத்தின் அமைப்பை இங்கிருந்து வரையப்படுகிறது. ஒரு ஆசிரியர் தான் உலகம் எப்படி இயங்க வேண்டும் என்பதை வகுப்பறையில் வைத்து தீர்மானிக்கிறார். வகுப்பறை தான் அத்தனைக்குமான தீர்மானம். இங்கு இந்த வகுப்பறையில் என்ன தீர்மானிக்கப்படுகிறது? முழு இஸ்லாமியர்களையும் சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லுகிற வழி என்ன என்பதை தீர்மானிக்கிற இடத்தில் ஆசிரியர் இருக்கிறார் என்றால் அந்த ஆசிரியரினுடைய கணம் எவ்வளவு என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். முதல்வர் இங்கு வந்து பேசுகிற போதே பைலாவியிலிருந்து எடுத்து சொன்னார் அற்புதமான ஞான கருத்துக்களை. ஆசிரியர்கள் யார் தெரியுமா? அன்பிற்குரியவர்களே, ஆடை அணியாத ராணுவ வீரர்கள்.
ஒரு பக்கம் ஆடையை அணிந்து கொண்டு, யூனிஃபார்மை அணிந்து கொண்டு நாட்டை பாதுகாக்கிறான் ராணுவ வீரன். ஆடை அணியாமல் சராசரியாக இருந்து கொண்டு மார்க்கத்தை பாதுகாக்கிற ராணுவ வீரர்களை உருவாக்கி தருபவர்கள் தான் ஆசிரியர்கள். இவர்களெல்லாம் மார்க்கத்தை காக்கிற ஹிஸ்புல்லா, அல்லாஹுவின் ஆர்மிக்கள். வெளியே சென்று மார்க்கத்தை பாதுகாக்கிற ஆர்மிக்கள். ஒரு மஹல்லாவுக்கு செல்லுகிற போது எப்படி நடக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிற ஆர்மிக்கள் இவர்கள் என்றால் மிக இல்லை. இங்கே உருவாக்குகிற ஆசிரியர்கள் யார் தெரியுமா? தாய் அன்பை காட்டுவாள், தகப்பன் கண்டிப்பை காட்டுவான், அறிவை கொடுப்பார். ஆனால் ஆசிரியர்கள் மட்டும்தான் தாயும் தகப்பனுமாய் மாறி அன்பையும் அறிவையும் கொடுப்பவர்கள் உலகத்தில் ஆசிரியர்கள் மட்டும்தான். இங்கு பாட அறையிலே அமருகிற போது அந்த அன்பு, அறிவு, கண்டிப்பு எல்லாம் சேர்ந்து கிடைக்கிற ஒரே இடம் மதரசா. ஜிப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ரசூலுக்கு முன்னால் மண்டியிட்டதை போட்டு மண்டியிட்டு அமர்ந்து மார்க்கம் கற்கிற நிலை உலகத்தில் வேற எங்காவது இது நடக்குமா? பள்ளிக்கூடங்களில் நான் படித்த காலம், நான் ஆக்கூர்ல படித்தேன், தஞ்சை மாவட்டம். எங்க வாத்தியார் பேர் ஐயாசாமி சார். ரொம்ப நல்ல வாத்தியார், நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர். ஆனா அவர் பேர்லயே குறள் எழுதுனா, அகர முதல எழுத்தெல்லாம் ஐயா சாமி தலையெழுத்துன்னா வாத்தியார் பேரிலேயே குறள் எழுதிய காலம். ஆனால் இங்கு அது நடக்காது. அரபு கல்லூரிகளிலே அமைதியாக அமர்ந்து ஆசிரியருக்கு முன்னால் மண்டியிட்டு தாயும் தகப்பனுமாய் அந்த ஆசிரியர்களை மதிக்கிற அற்புத நிகழ்வு நடக்கிற இடம் மதரசாக்கள். ஆசிரியர்கள் யார் தெரியுமா? ஒரு நோயாளி கண்ணை மூடிக்கொண்டு மருத்துவரை நம்புவார். கண்ணை மூடிட்டு மருத்துவரை நம்புவார். ஆபரேஷனா கண்ணை மூடிட்டு போவார், ஆபரேஷன் பண்ணி பொழப்பமா இல்லையா, மருத்துவரை நம்புவார். ஆனால் விழித்துக்கொண்டே நம்பக்கூடிய ஒரு ஊரே தமிழகமே, முழு உலகமும் விழித்துக் கொண்டு நம்பக்கூடியவர்கள் ஆசிரியர்கள் மட்டும்தான். நூறு மாணவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த குடும்பமே இங்கு போனா புள்ள சிறப்பா வருவான் என்று அத்துணை பேர்களும் யாரை நம்பி அனுப்பி வைத்திருக்கிறார்கள்? மருத்துவரிடத்திலே கண்மூடி நம்பப்படுகிறது. ஆனால் கண்ணை திறந்து இங்கே சென்றால் வழிகாட்டுதல் இருக்கும், நேர்வழி இருக்கும், புனிதனாக மாறுவான் என்ற நிலையோடு உலகத்தில் நம்பப்படக்கூடியவர்கள் ஆசிரியர்கள் என்றால் மிகையே இல்லை.
யார் தெரியுமா? ஆசிரியர்கள் முகக்குறி பார்த்து தேர்வு செய்யக்கூடியவர். உள்ளத்துல என்ன இருக்குன்னு தட்டுவார். இது உலகத்தில் ஆசிரியர்களுக்கு மட்டும் சொந்தம். நாற்பது மாணவர்கள் அமர்ந்திருக்கிற போது அப்படி கையை வச்சு, தம்பி கவலையா இருக்கே, என்னடாப்பா என்ன பிரச்சனை, கவலையா இருக்கியே? இப்படி ஒரு மாணவன் கவலைப்படுகிற போது கைதட்டிய ஒருவர், அந்த மாணவன் எழுந்து சொன்னான், எங்களோடு படிச்சவங்க உதாரணத்துக்கு சொல்றேன், எங்க வாப்பா உமாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வாப்பா கடுமையா குடிக்காரரு. உமா சொன்னாங்க, தம்பி நீ போற, திரும்பி வரும்போது நான் இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு தெரியல, அதனால நல்லபடியா போயிட்டு வான்னு சொன்னாங்க. அந்த கவலையில் இருக்கிறேன். தோளிலே கை வைத்த ஆசிரியர் பாடத்தை நிறுத்திவிட்டு நீ வா என்று அழைத்து சென்று தாய்க்கு ஆறுதல் சொன்னாரே, இதுதான் ஆசிரியர். உள்ளம் அறிந்து செயல்படக்கூடியவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ குர்சாபார் ரலியல்லாஹுவின் வரலாறு சான்று. எட்டு வயசு, தகப்பனார் இல்ல. அபூ குர்சாபார் ரலியல்லாஹு தஆலாவை வளர்த்தது தாயாரும் சித்தி சின்னம்மாவும் சேர்ந்து வளர்க்குறாங்க. எட்டு ஒன்பது வயசு ஆட்டை கொடுத்து விடுவாங்க. அரபுகள் ஆடு மேய்க்கிற வழக்கம். ஆட்டை மேய்த்து கொண்டு செல்லுகிறார். அண்ணல் பெருமானார் உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்லா இருக்கேன்ட்டு ஆட்டை மறந்தார், அண்ணலோடு இணைந்தார். மாலை நேரமானது, ஆட்டை அழைத்து கொண்டு செல்லுகிறார். வீட்டுக்கு போன மேயாத ஆடு தெரிகிறது. அந்த ஆடு நிற்கிறதுலயே அந்த அம்மாவுக்கு தெரியுது சரியா மேயலன்னு. தம்பி என்ன செஞ்ச? இல்லம்மா ஒன்றும் செய்யலை. நாளைக்கு ஒழுங்கா மேய்க்கலைன்னா அடி விழுகும். மறுநாளும் சென்றார், அண்ணலை கண்டார், ஆட்டை மறந்தார். இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர்கள் ஷேகிலே பணாவானவர்கள், தன்னை மறந்தவர்கள் என்பது நன்றாக தெரிகிறது. ஆட்டை மறந்தார். மூணாவது நாள் அம்மா அடி கொடுத்துருச்சு, சரியான அடி. இன்னைக்கு ஒழுங்கா மேய்க்கல என்ன நடக்கிறதே வேற. சரியான அடி. வெளுத்த வேணியிலே தடங்கள் பதிந்து போயிருக்கிறது, ஆடை மேலே இருக்கிறது. பெருமானாரினுடைய அடியை வாங்கிட்டு போகும்போது கூட ஆட்டை மேய்க்க போறவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காணுகிற போது அம்மாவின் அடி மறந்து போனது. ஒரு பக்கம் தாய் சொன்னது நினைவில் இருக்கிறது, மறுபக்கம் தாகா நபியின் உரை இருக்கிறது. அண்ணலோடு இணைவதா, அம்மா சொன்னதை நினைப்பதா? தாயின் பாசம் ஒரு பக்கம், பெருமானாரின் நேசம் மறுபக்கம். பாசக்கரமா நேசக்கரமா?
என்று கேட்டால் இங்கிருக்கிற எல்லோருமே சொல்லுவீர்கள் நேசக்கரம் என்று. அதைத்தான் அவரும் செய்தார். நேசக்கரம் நீட்டினார், ஆட்டை மறந்தார், அண்ணலோடு இணைந்தார். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ குர்சாஃபா கவலையோடு இருக்கிறீரே, என்ன காரணம்? இது ஆசிரியருக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு வித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கிற அற்புதமான ஹிக்மத். தம்பி, நீ கவலையா இருக்கிறியே, என்ன காரணம்? அபூ குர்சாஃபா ரலியல்லாஹு ஆடையை கலட்டி காட்டினார்கள், உடம்பெல்லாம் தழும்பு. நான் சாயங்காலம் வர்றேன், அந்த ஆட்டை காட்டுன்னாங்க பெருமானார். மாலை நேரம் வந்தது, பெருமானார் ஆட்டின் மீது கை வைத்தார்கள். ஒவ்வொரு எட்டுக்கும் ஆடு எடை கூடியது. எட்டு கிலோ ஆடு வீட்டுக்குள்ள நுழையும் போது இருபத்தெட்டு கிலோவா நுழையுது. இருபத்தெட்டு கிலோவா நுழைஞ்ச அந்த அம்மா அதிசயித்து போய், என்ன நடந்தது? அம்மா, ஒரு அதிசய மனிதர் அம்மா, அவர் கை வைத்தார், அந்த ஆட்டிலே எடை கூடியதம்மா.
ஆசிரியர்களின் கை வைப்பில் அவ்வளவு பரக்கத். அது நடக்கிற இடம் இங்கு மட்டும்தான்.
ஆசிரியர் என்ன சாதாரணமானவரா?
நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் இருக்கிறார்களே, சிற்பிகள். ஏழு வருஷம் செதுக்கு செதுக்குன்னு செதுக்கியதால் நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். சாதாரண கல்லை சிற்பி செதுக்குகிறான், உயரத்திற்கு சென்று விடுகிறது இல்லையா? செதுக்கப்படாத கல் மிதிக்கப்படுகிறது. உங்களுக்கு இவ்வளவு ஆடைகள் எல்லாம் எதனால சொன்னா செதுக்கப்பட்டதால். ஆசிரியர்களை கொண்டு நீங்கள் செதுக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
அதனாலதான் சில நேரத்தில் தமிழன் அழகா ஒப்பீடு காட்டுவான். இந்த எண்ணெயும் தண்ணியும் சண்டை போட்டுக்கிச்சான். எண்ணெய்க்கு மேல தண்ணியை ஊத்துனாலும் எது மேல நிற்கும்? நீங்க தான் சொல்லணும்.
தண்ணிக்கு மேல எண்ணெயை ஊத்துனாலும்
எண்ணெய் தான் மேலே நிற்க. அப்ப தண்ணி பார்த்து கேட்டுச்சான், எண்ணெய் எப்போ ஊத்துனாலும் நீ தான் மேலே நிற்கிற, உனக்கு மேலே எண்ணெய் ஊத்துனாலும் எனக்கு மேலே ஒன்றை ஊத்துனாலும்
நீ தான் மேல நிற்கிற.
இப்போ என்ன சொல்லுச்சான், நான் மேலே நிற்கிறத மட்டும்தான் நீ பார்க்குற, அதுக்குள்ளே நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. நான் தென்னை மரத்து உச்சியில் இருந்தேன், இந்த மனுஷன் பிடுங்கி வெயிலில் போட்டு என்னை பாடா படுத்தி கொப்பரேன்னு மாற்றினான்.
அதுக்கப்புறம் செக்கில போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி புளி புளி புளிஞ்சான்.
அதனால் இப்பொழுது நான் மேலே நிற்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடியவங்க இவ்வளவு நேரம் ஆகியும் பசிக்காம பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறோமே, எதனால தெரியுமா? அந்த ஏழரை இந்த ஏழு வருஷம்
இவர்களை செதுக்கப்பட்டிருக்கிறது. செதுக்கியதால் இவர்களுக்கு உயர்வு. செதுக்கிய ஆசிரியர் மதிக்கத்தக்கவர்.
ஆசிரியர் யார் தெரியுமா? மருத்துவர். மற்ற மருத்துவர்கள் எல்லாம் உடல் நோயை குணப்படுத்துகிறார்கள். ஆனால் இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் ஜஹாலத், மடமையை தூக்கும் ஆற்றல் படைத்தவர்கள். ஐயுகல் வலதுன்னு ஒரு நூல், இமாம் கசாலி எழுதுற நூல், ரொம்ப அழகான நூல். அதுல ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தரை பார்த்துட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஓடுவாங்க. உடனே பின்னாடியே நான் ரோட்ல ஓடிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? சராசரி நம்மளை ஓடுனாவே, ஒரு நபி ஓடுனா ஒருத்தர் பின்னாடியே ஓடுறாரு, எதுக்கு ஓடுனீங்க? இல்ல முட்டாளை பார்த்து ஓடிட்டு இருக்கேன்னாங்க. நபியே, நீங்கள் இறந்தவரை ஹயாத்தாக்கியவர்கள், பிறவி குருடை குணப்படுத்தியவர்கள், முட்டாளை பார்த்து ஓடுகிறீர்களே. எல்லாத்தையும் செஞ்சிடலாம், இறந்தவனை கூட ஹயாத்தாக்கிடலாம், பிறவி குருடை கூட குணப்படுத்திடலாம், அந்த முட்டாள திருத்தவே முடியாது. அதனால் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஜஹாலத்தில் இருந்தவர்களுக்கு கல்வி ஒளியை கொடுத்தவர்கள் ஆசிரியர்கள் என்றால், அன்பிற்குரியவர்களே, ஜஹாலத்தை நீக்கிய மருத்துவர்கள் நம்மை உருவாக்கிய ஆசிரியர்கள். ஆசிரியர் யார் தெரியுமா? ஹம்மால். உலகத்திலேயே இப்படி ஒரு ஆற்றல் எதற்கும் இல்லை. தன் தோளிலிருந்து மாணவர்களை வாழ்நாள் முழுக்க இறக்காதவர்கள். அப்படி பார்க்கும்போதே இவர் என் பிள்ளை, என்கிட்ட ஓதுனவர், என்கிட்ட ஓதுனவர், என் பிள்ளை. அதனாலதான் தமிழன் சொல்லுவான், ஆசிரியர் என்பது பணி அல்ல, உறவு. மாதா பிதா குரு தெய்வம். மாதா பணியா? மாதாவுக்கு சம்பளமா? வளர்க்கறதுக்கு நான் மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்றேம்மா, என்ன நீ வளர்த்ததுக்குன்னு சொல்ல முடியுமா? இது உறவு. எப்படிப்பட்ட உறவுன்னா இறக்கப்படாத உறவு. நீங்க எல்லாம் சமீபத்தில் படிச்சிருக்கலாம், பார்த்திருக்கலாம். ஒரு ஷோ நடந்துச்சு, அதுல இன்போசிஸினுடைய அதிபர் நாராயணமூர்த்தி, அவருடைய மனைவிக்கு பேர் என்ன தெரியுமா? சுதாமூர்த்தி. அந்த அம்மா ஒரு கல்லூரியை துவக்கி வைக்கிறார்கள். போய் விளக்கேற்றலான்னு அந்த கல்வி நிலையத்தை விளக்கேற்றும் போது ஆசிரியரை பார்த்து விடுகிறார்கள். தனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியரை பார்த்த உடனே அந்த அம்மா ஓடி போய், வாங்க நீங்கள் வாங்க ரெண்டு பேரும் சேர்த்து, காரணம் என் வாழ்க்கையில் விளக்கேற்றியது நீங்கள், அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கை ஏற்றலாம், ஒளி கொடுக்கலாம். அப்ப அந்த ஆசிரியர் இந்த அம்மா பல பேத்துக்கு பல ஆயிரம் பேத்துக்கு வேலை கொடுத்ததுனால கொஞ்சம் குனிஞ்சு கும்பிட்டார். அந்த அம்மா கையை விளக்கிட்டு இடுப்புல சொருகிட்டு கீழே விழுந்துருச்சு. ஆசிரியருக்கு நிகராக உலகத்தில் யாரும் வர முடியாது. அந்த அம்மா பேசியது இதுதான், பெறுபவர்களும் தருபவர்களும் சமமாக முடியாது. பெறுபவர் வேறு, தருபவர் வேறு, ஒரு காலத்திலும் ஒன்றாக முடியாது. ஆசிரியர் தருபவர், அவருக்கு நிகர் யாரும் முடியாது.
என்றால் ஆசிரியர் யார் யோசிக்கிறோம். நம்மை ஆக உயரத்திற்கு உயர்த்திய லிப்ட் அவர் என்ன? இந்த காலத்தில் ஏனின்னு சொல்ல முடியாது, அவர் லிப்ட். அறுபதாவது மாடி நூத்தி அறுபதாவது மாடிக்கு தூக்கி கொண்டு போய் ஆசிரியர்கள் விட்டு விடுகிறார்கள். பழம் தரும் மரம் பறவைகள் தேடி வருவதைப் போல ஆசிரியர் பழம் தரும் மரம், பறவைகள் தேடி வருகிறது பழம் தரும் மரத்தை. யாராவது கடிதம் எழுதினார்களா? இனாம்குளத்தூர் மரத்திலே நிறைய பழங்கள் இருக்கிறது, திருச்சி பறவைகளே தஞ்சாவூர் பறவைகளே வந்து சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள். கடிதம் எழுதினார்களா? தூது அனுப்பினார்களா? எதுவுமே இல்லை, வந்து செல்கிறது. நம்ம மதரசாக்கு அப்படித்தானே வந்திருக்கிறாங்க. நல்ல பழம் இருக்கிறது என்பதற்காக பறந்து வந்த பறவைகள், விரைந்து வந்த பறவைகள். அல்லாஹு அக்பர். இந்த ஆசிரியர்கள் இங்கே என்ன கற்றுத் தருகிறார்கள் தெரியுமா? குர்ஆன், ஹதீஸ், ஃபிக்ஹ், இஜ்மா, இதை தாண்டி மாரிஃபா. அல்லாஹு அக்பர். ஒரு ஆசிரியர் இங்கு கொடுக்கிற பாடத்தை சொல்லுகிறேன். இந்த குர்ஆன் சாதாரணமானதல்ல. இங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிற குர்ஆன், குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் உதாரணம் சொல்வதாக இருந்தால் மழை நீருக்கு ஒப்பானது என்று உதாரணம் சொல்கிறார்கள். அதனால மாணவர்களுக்கும் சொல்லுவேன், நீங்கள் தண்ணீரை போல் வாழ வேண்டும். குர்ஆன் ஹதீஸ் பெய்கிற மழைக்கு ஒப்பானது. மழையை பற்றி சொல்லுகிற போதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முபாரக் என்கிறான், குர்ஆனை பற்றி சொல்லுகிற போதும் முபாரக் என்கிறான். ஹாதா திக்ருன் முபாரக். குர்ஆனை சொல்லுகிறான், இன்னா அன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் முபாரக். ரெண்டுமே பரக்கத்துங்கிறான் அல்லாஹ். தண்ணி எப்படி பரக்கத்தோ குர்ஆனும் பரக்கத். பரக்கத்துக்கு தமிழ்ல அர்த்தம் கிடையாது. அதிகமாகுதல் என்றால் தவறு, கூடுதல் என்றால் தவறு, பெருகுதல் என்றால் தவறு, அபிவிருத்தி என்றால் தவறு. இந்த பரக்கத்துன்னா என்னன்னு விளங்கணும். நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பரக்கத்தை விளங்கினேன். ஒருத்தர் கடை திறந்துட்டார். கடை திறந்து அஜரத்து நீங்க தான் துவா ஓதி பரக்கத்துக்கு துவா ஓதி துவங்கி வைக்கணும்னார். சரி, பரக்கத்துக்கு தானே துவா ஓதி துவங்கி வைக்க சொல்லி இருக்கிறாருன்னு சொல்லி நேரா போனா அங்க பரக்கத்து லாட்ரி சென்டர், அதுக்கு பக்கத்திலேயே தம்பிக்காரு பிஸ்மில்லா லாட்ரி சென்டர். பரக்கத்துக்கு துவா செய்யுங்க ஹஜரத். அல்லாஹ் அக்பர். நம்ம ஹரக்கத்தா பரக்கத்தான் தெரியாம போச்சு. அன்புக்குரியவர்களே, பரக்கத் என்றால் ஒன்று ஒன்றாக இருக்கும், ஒரு லட்சத்தின் வேலையை செய்யும். ஒன்னு ஒன்னா தான் இருக்கும். குர்ஆன் ஒரு குர்ஆன், அன்றைக்கு இருந்த குர்ஆன் புள்ளி கூட மாறாமல். ஆனால் அதற்கு முடிவுரை இருக்கிறதா? அதன் கருத்துக்கள் முடியுமா? எத்தனை கோடி ஆலிம்களையும் அறிஞர்களையும் உருவாக்கி இருக்கிறது. அதே மாதிரி தான் தண்ணி பூமியிலே விழுகிற போது அந்த மழை தண்ணீர் தான் எத்தனை மரங்களையும் செடிகளையும் உருவாக்கி இருக்கிறது. பரக்கத்.
இந்த பரக்கத்தை தான் இந்த ஆசிரியர்கள் சமூகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். குர்ஆனை, குர்ஆனின் விளக்கத்தை கற்றுக் கொடுத்தவர்கள். குர்ஆன், தண்ணீர் ரெண்டும் சுவையானது. தண்ணீர் இல்லாமல் மனித உயிர் வாழ முடியாது. நீரின்றி அமையாது உலகு. தண்ணீர் இல்லாம வாழ முடியாது. தண்ணீர் நப்சுக்கு ஷிஃபா, தண்ணீர் உடலுக்கு ஷிஃபா. ஆனால் குர்ஆன் ஷிஃபா உல்லிமா ஃபிஸ் சுதூர், உள்ளத்திற்கு மருந்து குர்ஆன். தண்ணீர் உடலுக்கு மருந்து, குர்ஆன் உள்ளத்திற்கு மருந்து. அல்லாஹு அக்பர். குர்ஆன் என்ன தெரியுமா? தண்ணீரை யாராவது மழை நீரை தன்னுடைய சக்தியால் தடுத்து நிறுத்த முடியுமா? பிளேட்டை வச்சு தடுத்து நிறுத்திடலாமா மழை நீரை? இல்லையா? ஹாஸ்பிட்டல் சீட்டை வச்சு தடுத்து நிறுத்திட முடியுமா? குர்ஆனின் வருகையையும் உலகத்தில் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. குர்ஆனும் தண்ணீரும் மிக அற்புதமானது. குர்ஆனினுடைய தண்ணீர் எப்படி கத்திரத்தன் கத்தரா, அதன் சொட்டுக்களை, மழை நீரின் சொட்டுக்களை யாராவது எண்ண முடியுமா? பெய்யும் போது எத்தனை துளி விழுந்ததுன்னு எண்ண முடியுமா? குர்ஆனின் கல்வி ஞானத்தையும் உலகத்தில் யாராலும் எண்ண முடியாது. மழை துளிகளை போன்ற அத்தனை கருத்துக்களையும் உள்ளடக்கிய மாலிக்யூல் அதுதான் இந்த மதரசாவிலிருந்து கற்றுக் கொடுக்கப்படுகிறது. பெருமானார் சொன்ன ஹதீசுகளினுடைய கருத்துக்கள் எது என்று யாராவது அளந்து காட்ட முடியுமா? முழுவதையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டு மொத்தமா மழை இறங்குச்சுன்னு சொன்னா அழிவுதான். அதனாலதான் குர்ஆனை அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக இறக்கவில்லை. மழை தேவைக்கு ஏற்றவாறு இறங்க வேண்டும், அப்பொழுதுதான் செழிப்பை தரும். குர்ஆனும் இருபத்தி மூன்று ஆண்டுகள் தேவைக்கு ஏற்றவாறு இறங்கியதால் அது செழிப்பை பெற்றது இல்லையா? அந்த தண்ணீர் பல நிறங்களை கொண்ட பல சுவைகளை கொண்ட மரங்களை உருவாக்கியது. மழை தண்ணி ஒண்ணுதான் விழுகுது, ஆனால் ஆப்பிள் மரத்திலே ஆப்பிள் சுவை, ஆரஞ்சியின் சுவை தனியாக இருக்கிறது. தனித்தனி சுவைகள். ஒரே மதரசாவில் தான் படிக்கிறோம், ஆனால் பல்வேறு கருத்துக்களை கொண்டவர்கள் வெளியாகிறார்கள். ஒருத்தர் டாக்டரா போறாரு, ஒருத்தர் இன்ஜினியரா போறாரு, ஒருத்தர் ஆலிம்சாவா போறாரு, ஒருத்தர் முதரிசாக செல்கிறார். பல்வேறு பழங்கள். இன்னொன்றும் இருக்கிறது, நீச்சு தெரியாதவன் தண்ணீரிலே குளித்து முத்தெடுக்க செல்லலாம் என்றால் அது முடியாது. நீச்சு தெரியணும். குர்ஆனில் நீச்ச கற்றுக் கொடுத்தவர்கள் ஆசிரியர்கள். குர்ஆனுக்குள்ள எப்படி நீச்சடிக்கணும்னு மூழ்க தெரியாதவன் எல்லாம் குர்ஆனுக்குள்ளே நுழைந்தால் மூர்ச்சையாகி விடுவான். லவ் ஷரிபல் மாஅ பிகைரி கிஃபாயா ஃபௌக்கல் கிஃபாயா. தண்ணியை ஒருத்தர் தேவைக்கு மேல குடிச்சான்னு வச்சுக்கோங்க, எல்லுரு வலா யன்ஃபா. குர்ஆனையும் இதை போன்றுதான். குர்ஆனை எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னவன் உலகத்தில் ஒருவரும் இல்லை.
அதனால அன்பிற்குரியவர்களே, குர்ஆனை கையாளுகிற வழி எப்படி என்பதை கற்றுக் கொடுத்தவர்கள். இதெல்லாம் தாண்டி தண்ணீர் பஞ்சத்தை நீக்கும் குர்ஆன் மார்க்க பஞ்சத்தை நீக்கும். மார்க்க பஞ்சம் குர்ஆனை மட்டும் ஒரு ஆள் கத்துக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லாட்ட இருக்கிற அஞ்சு பொருள் இலவசம். அல்லாஹ் மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த அஞ்சும் உங்களுக்கு இலவசம். பட்டம் பெறுகிற மாணவர்களுக்கு மௌல்விகளே உங்களுக்கு ஐந்து இலவசம். ஒன்று ரிசுக், இன்னொன்று ஆரோக்கியம், இது அல்லாஹ் தான் கொடுக்கணும். நிம்மதி அல்லாஹ் தான் கொடுக்கணும். இஸ்ஸத் அல்லாஹ் தான் கொடுக்கணும். இல்ம் அல்லாஹ் தான் கொடுக்கணும். உலகத்தில் ரிசுக்கை யாராவது கொடுக்க முடியுமா? நாம என்ன ரிசுக்கை நாளைக்கு சாப்பிடுவோம் என்று யாராவது சொல்ல முடியுமா? அல்லாஹ் தான் கொடுக்கணும். ஆனா உலகத்திலேயே சிறந்த ரிசுக்கு ஆலிம் சாக்களுக்கு தான் அல்லாஹ் கொடுக்குறான். வாரத்துல அஞ்சு நாள் பிரியாணி சாப்பிட போறீங்க, மற்ற ஆள்லாம் சாப்பிட்டுட்டா மண்டையை போட்டுருவாங்க. ஆனா அதிலும் ஆரோக்கியம். காலம் ஃபுல்லா பிரியாணி சாப்பிட்டுட்டு இருப்பாரு. வாரத்துல மாசத்துல ஒண்ணு சாப்பிட்டாலும் நெஞ்சு வலின்னு போய் படுத்துக்கிறது. இவங்க ஜம்முன்னு இருப்பாங்க. குர்ஆன் ஓதுறதுனால எல்லா வலிகளுக்குமான நிவாரணம் அதில் இருக்கிறது, எல்லாம் சரியா போயிடும். உலகத்திலே ஏசி அறையிலே படுத்துக்கொண்டு உறக்கம் வரவில்லை, வேர்த்து வேர்த்து ஊத்துகிறது. டவுன் பஸ்ல கொரட்டை விட்டுட்டு தூங்கிட்டு போற ஆளு நிம்மதியா ஆலிம் சாக்கள் தான். ஆலிம் சாக்கள் நீங்க பாருங்க, எங்கன இடம் கிடைச்சாலும் படுத்து ஜம்முன்னு தூங்குறாரு. அந்த நிம்மதி ரப்பு கொடுக்கிறான். இஸ்ஸத், எவ்வளவு பேர் நின்னாலும் சரி தொழு வைக்கிறதுக்கு யார் வந்தாங்கணும்? அப்படி நேரத்தையும் பார்ப்பாங்க, அஜரத்தையும் பார்ப்பாங்க, நேரத்தையும் பார்ப்பாங்க. இஸ்ஸத், திருமணம் இஸ்ஸத் அல்லாஹ் கொடுக்கிறான். கல்வி, மற்றவைகள் எல்லாம் கலை. அல்லாஹுவை சொல்லிக் கொடுப்பதுதான் கல்வி. உலகத்துல புஸ்தகத்தை வாங்கி கொடுத்தரலாம், புத்தியை வாங்கி கொடுத்தால் யாராவது இருக்குதா? புத்தியை வாங்கி கொடுத்தவர்கள் யாராவது? சூப்பர் மார்க்கெட்ல போய் எனக்கு நாலு கிலோ புத்தி வேணும், எங்காவது கிடைக்குமா? ரப்பு தான் கொடுக்கிறான். அத்தனையும் உங்களுக்கு இலவசம். ஆசிரியர்களின் மூலமாக அல்லாஹ் கொடுக்கிறான். தண்ணீர் பஞ்சத்தை நீக்கும் குர்ஆன், மார்க்க பஞ்சத்தை நீக்கும் தண்ணீர். அன்புக்குரியவர்களே, நெருப்பை அணைக்கும் உங்களிடத்தில் இருக்கிற குர்ஆன் நரக நெருப்பை அணைக்கும். பத்து நரகவாசிகளுக்கு சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு என்றால் இத்தனையும் கொடுத்த ஆசிரியர்கள் பாராட்டுக்குரியவர்கள். நான் ரொம்ப நேரம் எடுக்க முடியாது, என்ன பசியை உணர்கிறேன். ஒரு ஆசிரியன் என்ற காரணத்தினால் பசியை உணர்கிறேன். ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். இவ்வளவு ஆசிரியர் கொடுத்தாங்கல்ல, நீங்க தீன்குல தெருக்களுக்கு செல்லுகிற போது தண்ணீரை போல செல்ல வேண்டும். தண்ணீருக்கு என்ன ஆற்றல் தெரியுமா? நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கும். அதே மாதிரி கற்ற கல்வியில நின்றக்கூடாது, ஓடிக்கிட்டே இருக்கணும். அது ஓடுவதால் பாறைகளை, ஒரு சொரசொரப்பான பாறைகளை கூட வலுவழுப்பாக மாற்றும். நீங்க அடிச்சுக்கிட்டே இருந்தா சொரசொரப்பானவர்களை கூட வலுவழுப்பாக மாற்ற முடியும்.
தண்ணீருக்கு ஒரு பண்பு இருக்கிறது, பள்ளங்களை நிரப்பி செல்லும். மேட்டை நிரப்பாது, பள்ளங்களை நிரப்பி செல்லும். நீங்களும் சமூகத்தின் பள்ளங்களை, நிறைய பேர் கஷ்டத்தில் இருப்பான், நம்ம மஹல்லாவில் போய் அந்த பள்ளங்களை நிரப்பி செல்ல வேண்டும். தல் தண்ணீருக்கு பல பெயர்கள் இருக்கிறது, அதுபோல நீங்கள் வாழ வேண்டும். மேலிருந்து கீழே கொட்டுச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? அருவி. ஓடினால் ஓடை, பாய்ந்தால் ஆறு, கீழிருந்து மேலே எழுந்தால் ஊற்று, பொங்கினால் ஊற்று, கலந்தால் கடல். சில நேரத்திலே நீங்கள் அருவியாய் கொட்ட வேண்டும், சில நேரத்திலே ஓடை போல் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும், சில நேரத்திலே பாயவும் நேரிடும், சில நேரத்திலே ஊற்றாய் பொங்க வேண்டும், கடைசியில் சேகில் கலக்க வேண்டும். இதுதான் அன்புக்குரியவர்களே, தண்ணீராய் நீங்கள் இருங்கள், ஆசிரியரை மதியுங்கள், சேகுமார்களை மதியுங்கள், வாழ்க்கையில் உயர்வை பெறுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹுரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.